அந்த பாக்ஸ் முதல்ல காலி பண்ணிடுங்க மாமா அதை அடிக்குமா போ அப்படியே போயிடாச்சுங்க அந்த பாக்ஸ் மேல காலி பண்ணிடுங்க அதுல கலம்பரி தலையில வச்சிருங்க காலில அப்படியே கீழ வைங்க சரி சரி அப்படியே செய்யுங்க அப்படியே செய்யுங்க அப்படியே என்ன அவ்வளவுதானே என்ன முன்னே போ முன்னே போ தண்ணி என்ன அது இருக்கா அங்க இருக்கே சும்மா அப்படியே சொல்லுமா நான் லாஸ்ட் லாஸ்ட் மூணு மூணு ஃபண்டல பாக்குங்க அங்க போடுங்க நெய் புட்டுங்க நெய் புட்டுமே அது மேல வைங்க அதுக்கு ஏதா லாஸ்ட் நான்